அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சொன்ன ஒரு ஃப்ரீ ஒர்க் ஷாப்க்காக தான் வந்து இந்த வீடியோ உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு போஸ்ட் பண்ணுறதுக்கு. சாரீலேருந்து ஒரு கவுன் மாதிரி எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே வந்து சாரீ மாதிரியும் வந்து ட்ராப் பண்ணி எப்படி கெட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாரியில் தான் வந்து கவுன் மாதிரி கன்வெர்ட் பண்ண போகிறேன். இந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டான ஷிஃபான் சாரீ. ஒரு 120 ருபீஸ்க்கு தான் வந்து நான் சவுகார்பேட்டில் வாங்கின சாரீ இது. சாரியில் பார்த்திங்கன்னா சேம் டிசைனாக இருக்காது. கீழே பார்டருக்கு மட்டும் வந்து ஒரு பெரிய பெரிய பூ மாதிரி வச்சு கொடுத்துருப்பாங்க. மேலெல்லாம் வந்து வேறு ஒரு டிசைன்ஸ் இருக்கும். நீங்கள் சேமாக மாடலாக இருக்கிறது ஒரு சாரியை எடுத்து ட்ரை பண்ணிங்கன்னா அந்த லுக் பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் என்கிட்ட வந்து இந்த சாரீ தான் இருந்தனால சரி இதிலே வச்சு ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். லைனிங் வந்து காட்டன் லைனிங் தான் எடுத்திருக்கேன். 1.5 மீட்டர் வந்து மேலே டாப்புக்கு மட்டும் எடுத்திருக்கேன். கீழே வந்து ஃப்ரில்லுக்கு வந்து அட்டாச் பண்ணுவேன். அது வந்து தனியாக கொஞ்சம் லைனிங் எடுத்துப்பேன். சரி இப்போதைக்கு எனக்கு 1.5 மீட்டர் தேவைப்படும் மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு 1.5 மீட்டர் லைனிங் மட்டும் நான் எடுத்திருக்கேன். எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா என் பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கனால அவளை வச்சு என்னால் எடுக்க முடியல. அவள் ஃப்ரீயாக இருக்கும் போது அவளை கூப்பிட்டு வச்சு எப்படி மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுக்கணும்னு சொல்கிறேன். நான் மெஷர்மெண்ட் ஆல்ரெடி அவளுக்கு எடுத்து வச்சிருந்தது தான். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 11.5 அவளுக்கு, செஸ்ட்டு வந்து 24, அப்புறம் வேஸ்ட் வந்து 22, ஸ்லீவ் லென்த் வந்து 15. அப்போது ஷோல்டர்லேருந்து நீ வரைக்கும் அந்த முட்டி வரைக்கும் வந்து 26 இன்ச்சஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு முட்டிலேருந்து கீழே கால் வரைக்கும் ஃபுல்லாக அந்த கேதர்ஸ் வரும் இல்லையா, அதை வந்து 12 இன்ச்சஸ். அதுக்கப்புறம் ஃபுல் லென்த் வந்து 38 இன்ச்சஸ். இப்படி தான் நம்ம வந்து ட்ரெஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஏ லைன் குர்த்தி மாதிரி வந்துட்டு கீழே வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரில் மாதிரி வரும். இந்த பேட்டர்னில் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஷோல்டர் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னா நம்ம தோள்பட்டையில் பார்த்திங்கன்னா ரெண்டு எலும்பு மாதிரி தெரியும். லெஃப்ட்டும் ரைட்லேயும் ஒரு ஒரு எலும்பு தெரியும். லெஃப்ட்லேருந்து ரைட் வரைக்கும் நேராக அந்த எலும்பு வரைக்கும் எடுத்திங்கன்னா அதுதான் வந்து ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு. செஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெஞ்சை சுற்றி எடுக்கிறது தான் செஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டு. வேஸ்ட் வந்து இடுப்பை சுற்றி எடுக்கிறது தான் வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டு. இந்த பிக்சரில் எப்படி நான் உங்ககிட்ட வரைஞ்சி காட்டுறணும் இந்த மாதிரி தான் வந்து மெஷர்மெண்ட்டே நம்ம எடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவ் லென்த் எடுத்துக்கலாம். இவங்களாம் பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லெஸ்ஸாக தான் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து ஸ்லீவோடு தான் போட போகிறோம். அதுவும் நான் வந்து ஃபுல் ஸ்லீவ் தான் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல் ஸ்லீவ் பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து 15 இன்ச்சஸ் வருது. சரி 15 இன்ச் வந்து நான் அளவு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீ லென்த்து. நீ லென்த்து எங்கேருந்து எடுக்கணும்னா நம்ம ஷோல்டர் சென்டர் ஷோல்டர்லேருந்து நீ வந்து முட்டி வரைக்கும் எடுக்கிறது தான் நீ லென்த்து. சென்டர் ஷோல்டர்லேருந்து நீ வரைக்கும் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸ் வந்திருக்கு. அதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன். 26 இன்ச்சஸ் தான் வந்து சைடில் வந்து நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து நீலேருந்து ஃபூட் வரைக்கும் கால் வரைக்கும் எவ்வளோ தூரம் வேணும்னு சொல்லிட்டு அளவு எடுத்துக்கணும். அந்த லென்த் பார்த்திங்கன்னா ஒரு 12 இன்ச்சஸ். அதையும் நான் வந்து சைடில் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி எடுத்திருப்பேன்னு. ஃபுல் லென்த் பார்த்திங்கன்னா 38 இன்ச்சஸ் இருக்கணும். மொத்தமாக ஷோல்டர்லேருந்து கால் வரைக்கும் பார்த்திங்கன்னா 38 இன்ச்சஸ் இருக்கணும். இந்த பேட்டர்னில் தான் வந்து நம்ம இப்போ வந்து ட்ரெஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து எப்படி டிராஃப்டிங் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து கட்டிங் வீடியோ மட்டும் தான் இருக்கும். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏன்னா கட்டிங்கு கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், அதுக்காக தான். ட்ரெஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷால் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து எத்தனை மீட்டர்ஸ் வந்து துப்பட்டா எடுக்கணும்னு நான் வந்து சொல்வேன்.
லாஸ்ட்டில் தான் உங்களுக்கு எல்லாமே அது டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து லைனிங்கை வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபஸ்ட்டு ஆல்ரெடி அது ரெண்டாக மடிச்சிருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிருக்கேன். உங்கள் சைடு வந்து இந்த மடிப்பு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கணும், ஒன் ஆன் ஃபோல்டில் இருக்கணும், அந்த சைடு தான் ஓப்பன் சைடாக இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கீழே வந்து பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கு நான் தனித்தனியாக செப்பரேட்டாகவே எடுத்திருக்கேன். ஏன்னா பேக்கில் வந்து நான் ஜிப் கொடுக்க போகிறனால எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுட்டு ஒரு லைன் மாதிரி போட்டுட்டு அந்த லைனில் இருந்து தான் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டே நான் வச்சுருக்கேன். ஏன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டு சேமாக வச்சிடாதீங்க. ஏன்னா நான் ஜிப் கொடுக்க போகிறனால நான் எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச் வந்து விட்டுருக்கேன் ஜிப்புக்காக. அதுக்கப்புறம் இந்த லைனுக்கு அப்புறத்துலேருந்து அந்த ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து டிராஃப்டிங் பண்ணலாம். அதுக்கு நான் வந்து செட் ஸ்கொயர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா செட் ஸ்கொயர் வந்து பிக்னஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் செட் ஸ்கொயர் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா லைன்ஸ் வந்து ப்ராப்பராக போடுறதுக்கு வந்து இந்த செட் ஸ்கொயர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மார்ஜின் லைன் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த மார்ஜின் லைன்ல தான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷோல்டர் எடுத்துக்கலாம். ஷோல்டர் பார்த்திங்கன்னா 11.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். ஸ்டெப்பே பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டரை வந்து டிவைடட் பை 2 ரெண்டால் வந்து டிவைட் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம இன்ச் டேப்பில் வந்து ஈஸியாக டிவைட் பண்ணலாம். எப்படின்னா அந்த 11.5 இன்ச்சஸ் வரைக்கும் அப்படியே உங்கள் இன்ச் டேப்பை வந்து கரெக்டாக மடக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது பாதி காட்டும். அதோட பாதி பார்த்தீங்கன்னா 5.75 இன்ச்சஸ் வருது. அந்த 5.75 இன்ச்சஸ் தான் வந்து நம்ம வந்து ஷோல்டர் லைனாக வந்து இப்போ மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர் லைன் மார்க் பண்ணிட்ட பிறகு வந்து நம்ம வந்து நெக்கோட வித்து எவ்வளோன்னு மார்க் பண்ணிக்கலாம். நான் நெக்கோட வித் பார்த்திங்கன்னா ஒரு 2.25 இன்ச்சஸ் வந்து எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். அங்கேருந்து கொஞ்சம் ஷோல்டர் வந்து ஸ்லோப் கொடுத்துடலாம். ஷோல்டர் ஸ்லோப் வந்து நான் வந்து ஹாஃப் இன்ச் கொடுக்குறேன். ஏன்னா வந்து நான் ஷோல்டர் வந்து ஒரு 2.5 இன்ச் வைக்க போகிறேன். அதுக்காக தான் வந்து ஹாஃப் இன்ச் கொடுத்துருக்கேன். நீங்கள் 2லேருந்து 2.5 இன்ச் எடுத்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஷோல்டர் ஸ்லோப் வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து நெக் வித்லேருந்து ஷோல்டரோட ஸ்லோப் வரைக்கும் ஒரு கிராஸ் லைன் வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்ட பிறகு நெக்ஸ்ட் வந்து ஆர்ம் லைன் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம ஆர்ம் லைனுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து நம்ம எதுவுமே எடுக்கலை, அதனால நமக்கு தெரியாது எவ்வளோ வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும்னு. அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆர்ம் லைனோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா chest divided by 6 plus 1 inch. Formula apply பண்ணி தான் வந்து ஆர்ம் லைனை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். செஸ்டோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 24 இன்ச் டிவைடட் பை 6 பண்ணிவிட்டு அதோட ப்ளஸ் 1 இன்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 5 இன்ச்சஸ் கிடைக்கும். அந்த 5 இன்ச்சஸை தான் வந்து நம்ம இப்போ ஆர்ம் லைனாக வந்து நம்ம வைக்க போகிறோம். 5 இன்ச்சஸ் வந்து நம்ம எங்கே வைக்கணும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்லோப் லைன் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஸ்லோப் லைனில் இருந்து தான் 5 இன்ச்சஸ் வைக்கணும். மேலே ஒரு லைன் மார்க் பண்ணியிருப்போம், மார்ஜின் லைன், அங்கேருந்து வைக்கக்கூடாது. ஓகேவா? ஸ்லோப் லைன்லேருந்து தான் அந்த 5 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணணும். ஓகேவா? இந்த லைன் தான் வந்து நமக்கு செஸ்ட் லைன். செஸ்டோட மெஷர்மெண்ட் வந்து இந்த இடத்துல தான் வரும். இங்கே வந்து ஒரு லைன் நம்ம போட்டுக்கலாம். செஸ்ட் லைன் மார்க் பண்ணிட்ட பிறகு நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம லென்த்தை வந்து மார்க் பண்ணணும். லென்த் பார்த்தீங்கன்னா நீ லென்த் வரைக்கும் 26 இன்ச்சஸ் வந்து நமக்கு வேணும். அது எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் ஸ்லோப் லைன் கொடுத்துருக்கோம் இல்லையா, நெக்கு வித்லேருந்து ஷோல்டர் ஸ்லோப் லைன் கொடுத்துருப்போம் இல்லையா, இந்த லைன்லேருந்து சென்டர் போர்ஷன் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து பாதி அந்த லைனோட பாதியை எடுத்துட்டு அந்த பாதி லைனில் வச்சுட்டு அதுலேருந்து தான் வந்து நம்ம ஃபுல் லென்த்தை வந்து எடுக்கணும். இப்போ ஃபுல் லென்த் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எனக்கு 26 இன்ச்சஸ் வந்து அந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நான் 26 இன்ச்சஸ் வந்து எண்டு கீழே வரைக்கும் வச்சு நான் எடுத்து ஒரு லைன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி லென்த் ஃபுல் லென்த் வந்து 26 இன்ச் மார்க் பண்ணிட்ட பிறகு கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்குன்னா கீழே வந்து இந்த ஃப்ரில் மாதிரி வச்சு அட்டாச் பண்ணுறதுக்காக வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் எக்ஸ்ட்ரா. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா ஆர்ம் லைன் மார்க் பண்ணோம். இந்த ஷோல்டரோட லைன் பார்த்திங்கன்னா மொத்தமே எனக்கு 3.25 இன்ச்சஸ் இருக்குது. இவ்வளோ பெரிய ஷோல்டர் எனக்கு வேண்டாம். என்னோடய ரெடி ஷோல்டர் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா 2.5 இன்ச் தான் எடுத்திருக்கேன். அந்த 2.5 இன்ச் வரைக்கும் நான் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். அந்த 2.5 இன்ச்லேருந்து தான் நான் வந்து அந்த ஆர்ம் லைன் வந்து மார்க் பண்ணணும். அங்கே நான் ஒரு லைன் மார்க் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் மிஸ்டேக் பண்ணது, அது வந்து கன்சிடர் பண்ணாதீங்க அந்த லைனை. கரெக்டாக ரெடி ஷோல்டர் 2.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கேருந்து தான் இந்த ஆர்ம் லைன் வந்து நான் எடுத்திருக்கேன். அது ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து தப்பான லைன்ஸ். ஸோ அது வந்து நான் அழிச்சிடுறேன். இங்கேருந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கேருந்து தான் வந்து உங்களோட ஆர்ம் ஹோல் வந்து கர்வ் வந்து வரையணும். இப்போ கர்வ் வரைகிறதுக்கு இந்த லைன்லேயே வந்து நம்ம பாதி எடுத்து வரைஞ்சிக்கலாம். பாதினா இப்போ 5 இன்ச் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஹாஃப் பார்த்திங்கன்னா 2.5. அந்த 2.5 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்கில் தான் வந்து அந்த கர்வே வரணும். நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் பார்த்திங்கன்னா 24 டிவைடட் பை 4 பண்ணிக்கோங்க. டிவைடட் பை 4 பண்ணிங்கன்னா 6 இன்ச் வரும். 6 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிவிட்டு இந்த லைன்ஸ் எல்லாம் வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்படி கனெக்ட் பண்ணி ஒரு கர்வ் மாதிரி வந்து போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேஸ்ட் லைன் மார்க் பண்ணணும். அந்த ஷோல்டர்லேருந்து 10 இன்ச் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நான் ஒரு வேஸ்ட் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ அங்கே வந்து ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து வேஸ்ட் லைன் மார்க்கு. இந்த வேஸ்ட் லைன் மார்க்கில் வந்து வேஸ்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்போட சுற்றளவு பார்த்திங்கன்னா 22. அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு 5.5 இன்ச் வந்துச்சு. அந்த 5.5 இன்ச்சு தான் வந்து நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து 1.5 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டுருக்கேன். இதுக்கப்புறம் செஸ்ட் லைனும் வேஸ்ட் லைனும் க்ராஸ் லைன் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட் லைன் மார்க் பண்ணிட்ட பிறகு இந்த வேஸ்ட் லைன்லேருந்து நம்ம நார்மலாக ஏ லைன் குர்த்திக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி வேஸ்ட் லைன்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் ஒரு கிராஸ் லைன் வந்து நம்ம கொடுத்துக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்ட பிறகு அதுக்கு எக்ஸ்ட்ரா மார்ஜின் பார்த்திங்கன்னா நான் ஒரு 1 இன்ச் அளவுக்கு தான் வந்து நான் எக்ஸ்ட்ரா மார்ஜினே விட்டுருக்கேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு விட்டால் போதும். கீழே வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணாமல் லைட்டாக வந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு வந்து கர்வ் மாதிரி கொடுத்துட்டு அப்படியே வந்து அதில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இவ்வளோ தான் வந்து டாப் போர்ஷனுக்கு வந்து இவ்வளோ தான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். எந்த மார்ஜினில் கரெக்டாக கட் பண்ணணும்னு பார்த்துட்டு அப்படியே மெதுவாக கட் பண்ணுங்கள். எதுவுமே ஃபாஸ்ட்டாக பண்ணாதீங்க, ஸ்லோவாக பண்ணி பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா, ஏன்னா ஃபாஸ்ட்டாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு சில தப்புங்க வந்து நம்ம தப்பாக பண்ணிடுவோம். அந்த மார்ஜினுக்கு முன்னாடி லைன்லேயே வந்து தெரியாமல் கட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணேன். இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நான் தனித்தனியாக எடுத்துட்டேன். ஏன்னா வந்து நெக்கோட டெப்த் வந்து கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நெக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 2.25 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். டெப்த் பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து லைட்டாக வந்து நான் ரவுண்ட் நெக் மாதிரி தான் போட போகிறேன். லைட்டாக யூ மாதிரி போட்டால் போதும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு பா மாதிரி பாக்ஸில் போட்டுட்டு லைட்டாக யூ மாதிரி போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு கூட வந்து லைட்டாக நீங்கள் ஷேப் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா. இந்த மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. பேக்குக்கும் வந்து அதே மாதிரி வந்து 2.25 இன்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு டெப்த்து வந்து ஒரு 3.5 இன்ச் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். 3.5 இன்ச் அளவுக்கு எடுத்து நான் வந்து நெக்கை வரைஞ்சிக்கிறேன். ஜிப் லைனுக்கு ஜிப்புக்காக வந்து ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த லைனுக்கு அப்புறத்துலேருந்து தான் 2.25 எடுக்கணும். நீங்கள் வந்து அந்த எட்ஜ்லேருந்து எடுத்துடாதீங்க, இல்லைன்னா உங்கள் நெக் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆன மாதிரி ஆயிரும். இப்போ லைனிங்கை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நெக்கு எல்லாமே வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சுட்டு எப்படி வந்து கட் பண்ணலாம் பார்க்கலாம். சாரியில் வந்து ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து லைனிங் வந்து மடித்து வச்சுருப்பீங்களா, அது எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாரியை வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கணும். எப்போவும் ஃபோல்டிங் சைடு வந்து உங்கள் பக்கம் தான் இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடாக இருக்கணும். நம்ம ட்ரா பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா லைனிங்கை, அதை வந்து இது மேலே ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக எக்ஸாக்டாக லைனிங் அளவுக்கே கட் பண்ணாமல் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கொஞ்சம் தள்ளியே கட் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டிச் பண்ணும்போது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கூட எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம், கம்மியாக இருந்துச்சுன்னா அப்புறம் அந்த கிளாத் வந்து வேஸ்ட் ஆயிரும். இப்போ எப்படி ஃப்ரண்ட்டு கட் பண்ணமோ அதே மாதிரி தான் பேக் பீசஸையும் வந்து அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு மிச்ச துணியில் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து நம்ம ஷாலுக்கும் அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு அந்த கீழே ஃப்ரில்ஸ்க்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஷாலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து முந்தானி தான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 1.75 மீட்ரு வந்து நான் தனியாக வந்து கட் பண்ணிக்கிறேன். ஷாலுக்கு தனியாக கட் பண்ணிட்டேன்னா மிச்சம் இருக்கிற துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே ரஃபிள்ஸ்க்கும் அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கும் வந்துடும். எனக்கு கீழே இந்த ரஃபிள்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அதுக்கு வந்து எனக்கு மொத்தம் வந்து 12 இன்ச் வந்து தேவைப்படுது. 12 இன்ச்சு எடுக்காமல் கரெக்டாக 12 இன்ச் எடுக்கக்கூடாது, மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் சேர்த்துக்கணும். அதுக்காக ஒரு 12.5 இன்ச் அளவுக்கு வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். கீழே வந்து நான் மடித்து அடிக்க போகிறது இல்லை, ஏன்னா கீழே வந்து லேஸ் மாதிரி கொடுத்துருக்கனால நான் அப்படியே தான் அது கீழே விட்டுற போகிறேன். மேலே மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தம் 12.5 இன்ச் அளவுக்கு எனக்கு இந்த ரஃபிள்ஸ்க்கு வந்து தேவைப்படும். எவ்வளோ தூரம் ரஃபிள்ஸ் வேணும்னா நீங்கள் எவ்வளோ மீட்டர்ஸ் இருக்கோ அது அவ்வளோத்தையும் ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா குட்டி குட்டி நெருக்கமாக வச்சாலும் அது பார்க்கறது ரொம்ப லுக் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிச்சம் இருக்க மேலே இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்லீவுக்கும் போயிடும் நமக்கு. உங்களுக்கு வந்து இந்த கட்டிங்கில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களோட ஆன்சருக்கு வந்து நான் ஒரு வீடியோவாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். இன்ஷால்லா வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you.